இந்த காரை இயக்கிய நபரின் பெயர் டாக்டர் முகமது உமர். இவர் யாருன்னா சவுத் காஷ்மீர்ல இருக்கக்கூடிய புல்வாமா பகுதியை சேர்ந்தவர். புல்வாமா அப்படின்னு சொன்ன உடனே உங்க எல்லாருக்கும் ஞாபகம் வந்திருக்கும். 2019 இந்திய ராணுவ வீரர்கள் போன கான்வாய் மீது வெடிகுண்டுகள் நிரப்பப்பட்ட ஒரு வாகனம் மோதி அந்த கான்வாய் வெடிக்க செய்யப்படுது. அதுல 40 இந்திய ராணுவ வீரர்கள் கொல்லப்படுறாங்க. அந்த மாதிரி சூசைட் பாம் அட்டாக்ல தொடர்புடையதா ஆல்ரெடி தேடப்பட்டு வந்த நபர் தான் இந்த முகமது உமர். இவர் பல காலங்களா தலைமறைவாக இருந்து வருவதாகவும் சொல்லப்படுது. அதே ஃபிதாயின் ஸ்டைல் ஆஃப் டெரர் அட்டாக் தான் இங்கேயும் டெல்லியிலையும் நிகழ்ந்திருக்கு. அதே பாணியில வெடிப்பொருள் நிரப்பப்பட்ட இந்த i20 car அப்படின்றது மாலை 6:52 வெளியில வருது. பயங்கரமான ஒரு பீக் அவர். ரெட் ஃபோர்ட் அந்த மாதிரியான ஒரு ஹிஸ்டாரிக் மான்யூமெண்ட் இருக்கக்கூடிய இடம். பல டூரிஸ்ட் வந்து போயிட்டு இருப்பாங்க. மேலும் டெல்லியுடைய பிரபலமான மார்க்கெட்டான சாந்தினி சவுக்கும் அங்கதான் அமைஞ்சிருக்கு. அப்படின்றப்ப அந்த 6:52 மணிக்கு வந்து பம்பர் டு பம்பர் டிராஃபிக் வந்து அந்த பகுதியில் இருந்திருக்கு. அதன் காரணமாக அந்த i20 car வந்து ரொம்ப ஸ்லோவாக மூவ் ஆகி அந்த ரோட்ல வந்துட்டு இருந்திருக்கு. அப்போதான் சுபாஷ் மார்க் டிராஃபிக் சிக்னல்ல ரெட் லைட் விழுந்திருக்கு. சரியா அந்த கார் வெடிச்சு சிதறி இருக்கு. அருகாமையில் இருக்கக்கூடிய 5-6 கார் உடனே வெடிச்சு சிதறது, தீப்பற்றி எரியுது. மேலும் 4 மோட்டார் சைக்கிள், 3 ரிக்ஷாக்கள்ல இந்த சேதம் அப்படின்றது ஏற்பட்டு தீ பரவுது. கிட்டத்தட்ட இதுவரை 9 நபர்கள் உயிரிழந்திருப்பதாகவும் பலருக்கு இன்ஜுரிஸ் ஏற்பட்டிருப்பதாகவும் அதிகாரப்பூர்வமான தகவல் அரசின் சார்பில் வெளியிடப்பட்டிருக்கு.